அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டில் தாமாக நடக்க போகும் நல்லவை என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் டிசம்பர் 31ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது நல்ல பல மாற்றங்களை அதிரடியாக சந்திப்பதற்கான யோகம் இந்த 2025இல் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். ஜென்ம ராசியை விட்டு ராகு விலகுகிறாருங்க. யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்திற்குள் மோட்சக்காரகரான கேது வருகிறார். அதைவிட சனி மிக வலுவாக திருக்கணிதத்தின்படி ஜென்ம ராசியில் அமர்ந்தாலும் கூட வாக்கிய பஞ்சாகமத்தின்படி 2026 தான் ஜென்ம ராசியில் அமரப்போகிறார். எனவே ஜென்ம ராசியில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிச்சயமாக இந்த வருடத்தில் கட்டுக்குள் இருப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் குரு, கேது போன்ற கிரகநிலைகள் அதிக வலுவாக சஞ்சரிக்க போகின்றன. ராகு சிரமத்தை தவிர்க்கக்கூடிய ஒரு அமைப்பிற்கு மாறுகிறார். எனவேதான் இந்த 2025ஆம் ஆண்டில் பல நல்ல வாய்ப்புகள் தாமாக நடைபெறுவதற்கான முதன்மையான யோகம் ஏழரை சனியாகவும் ஜென்ம சனியின் ஆதிக்கம் துவங்கினாலும் கூட நிறைவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் அதே சமயம் அலட்சியம் வேண்டாம். அவசியமாக கண்ணும் கருத்துமாக சற்று பொருளாதார ரீதியான விஷயங்களில் செயல்பட்டாக வேண்டும் என்பதை ஜென்ம சனிக்குள் திருக்கணிதத்தின்படி நுழையக்கூடிய சனி நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறார். இருந்தாலும் கூட இந்த வருடத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மனதில் தேக்கி வைத்திருந்த ஆசைகள், எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் மிக சிறப்பாக பூர்த்தியாவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக மீன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதிலும் குறிப்பாக நீண்ட நாட்களாக தடையை சந்தித்து வந்த தொழில் ரீதியான முயற்சியில் சற்று கூட்டு முயற்சியாக ஈடுபடும் போது மிக பெரிய அளவிலான வெற்றி நிறைவாக கிடைக்கும். திட்டமிடுவதை காட்டிலும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்டு வந்த தடைகள், வீண் விரயங்கள் போன்றவை கட்டுக்குள் வந்து திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட சுப நிகழ்வுகளும் நிறைவாக அமைவதற்கான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. இந்த தவறான பழக்கத்தை விட்டுவிட வேண்டும் என முயற்சி செய்யக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அந்த தவறான பழக்கத்தை நிச்சயமாக முற்றிலும் விடுவதற்கான முதன்மையான யோகமும் கிடைக்கிறது. உணர்ச்சி வசப்படுதல், முன்கோபப்படுதல் போன்றவற்றை தவிர்த்து மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளை ஏழரை சனியில் ஜென்ம சனியின் ஆதிக்கம் துவங்கக்கூடிய இந்த வேளையில் மிக சிறப்பாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்பை நிறைவாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த 2025 அள்ளி கொடுக்க போகிறதுங்க. அதோடு மட்டுமல்லாது குடும்ப ரீதியான பணிகளில் ராசியின் அதிபதியான குரு குடும்பஸ்தானத்திற்கு அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய சுகஸ்தானத்திற்குள் நுழைவதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் சிறப்பாக கைகூடுங்க. காதல் திருமணம், உள்ளிட்ட எதிர்பார்ப்புகளும் மிக சிறப்பாக இந்த தருணத்தில் பூர்த்தியாகும். திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை தடையில்லாமல் மிக சிறப்பாக இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கும். நீதிமன்ற வழக்குகள், பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை மற்றும் உறவுகள், உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஏற்பட்ட மன வருத்தம் போன்றவை நிச்சயமாக விலகுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் அமையக்கூடிய வாய்ப்பு இந்த 2025 நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது ஏழரை சனி, ஜென்ம சனி என எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான கவலையான அச்சங்கள் நீங்கக்கூடிய வகையில் இந்த வருடத்தின் துவக்கத்திலிருந்தே நல்ல மாறுதல்களை நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக மீன ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது. ராசியின் அதிபதியான குரு சுகஸ்தானத்தில் நுழைவதால் எதிர்பார்ப்பதை விட ரெட்டிப்பு நன்மையான குடும்ப ரீதியான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் சிறப்பாக கை கொடுங்க. ஜென்ம ராசிக்குள் சனி வந்தாலும் கூட உத்தியோக ரீதியாக பணிச்சுமை அதிகரிக்கும். பொருளாதார ரீதியாக பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் சில நல்ல மாற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான பாதிப்புகள் எதுவுமே ஏற்படாதுங்க. நீங்கள் நல்ல வளர்ச்சியை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. ஆனால் மற்றவர்களுடைய செயல்பாடுகளால் சில சிக்கல்களை சந்திக்கலாமே தவிர உங்களுடைய செயல்பாடுகள் பணிகளால் எந்த விதமான பாதிப்பும் நிச்சயமாக ஏற்படாது. மேலும் நீங்கள் உண்டு உங்கள் பணி ஒன்று என்று செயல்படும் போது உங்களுக்கு வேலை இழந்தாலும் கூட உடனடியாகவே புதிய நல்ல வேலை வாய்ப்பு நிச்சயம் நிறைவாக கிடைப்பதற்கான சூழல் உருவாகும். எனவே எதையும் எண்ணி கவலை கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு இல்லை. தொழில்துறை வியாபாரத்துறையில் சனி ஜென்மத்திற்குள் நுழைந்தாலும் கூட யோகஸ்தானத்திற்குள் கேது வந்திருப்பதால் மற்றவர்களிடம் வேலை பார்த்த நிலை மாறி மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிச்சயமாக அதற்கான சாத்தியக்கூறுகளும் தாமாகவே அமைவதற்கான சூழல் நிச்சயமாக மீன ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வரவேண்டிய பாக்கிகள், தடைகள் போன்றவற்றை விலக்கி நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தொழில்துறை வியாபாரத்துறையில் பெற முடியுங்க. அது மட்டுமல்லாது கலைத்துறை, அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராசிய யோகாதிபதியாகவும் செயல்படக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக இந்த வருடத்தில் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் பெற போகிறாருங்க. இருந்தாலும் கேது விரயஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதும் ராகு விரயஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதும் கேது யோகஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதும் கலைத்துறை ரீதியாக ரெட்டிப்பான நன்மையை நிச்சயமாக சுக்கிரனின் அமைப்பாலும் நிறைவாக பெறுவதற்கான நல்ல வாய்ப்பு மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. எனவே மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் பல்வேறு வகையான புதிய கலைத்துறை ரீதியான வாய்ப்புகளும் ஒப்பந்தங்களும் நிறைவாக கிடைக்கும். தடை தாமதம் இல்லாமல் பல்வேறு வகையான பணிகளை எந்தவிதமான சிக்கலுமின்றி சிறப்பாக செய்து முடிப்பதற்கான நல்ல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்க போகிறதுங்க. எனவே பெருவாரியான தடைகள் சிக்கல்கள் விலகி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு மற்ற துறைகளை காட்டிலும் கலைத்துறையில் சற்று கூடுதலாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் நெருக்கடிகள் களையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள், பிரச்சனைகள் போன்றவற்றை சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான வாய்ப்பு அரசியல் சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. வித்யாகாரகரான புதன் 12 இடங்களில் மாறி மாறி சஞ்சரித்தாலும் கூட ஏழரை சனியில் நல்ல மாற்றத்தை கல்வியில் ஏற்படுத்தி கூட பாருங்க. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் இந்த வேளையில் 5, 6, 7, 8, 9, 10, 11 ஆகிய இடங்களில் மிக வலுவாக வலம் வர போகிறார். இந்த 2025ஆம் ஆண்டில் செவ்வாயின் அமைப்பு பெரும்பாலும் மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக இருப்பதால் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. கடன் ரீதியான தொல்லைகள், அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் ஏற்பட்ட பிரச்சனைகள் போன்ற அனைத்தும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயம் நிறைவாக பெறலாம். நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய விவசாய ரீதியான பணிகள், தொல்லைகள் இந்த தருணத்தில் விலகி நல்ல மாற்றம் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் 12 இடங்களில் மாறி மாறி சஞ்சரித்தாலும் நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. மீன ராசிக்காரர்களுக்கு 2025 மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 12 இடங்களிலும் 12 அல்லது 13 முறை மாறி மாறி வலம் வர போகிறார். எனவே ஏழரை சனியில் சில நல்ல வாய்ப்புகள் கிடைத்தும் கூட அதை தவற விட்டு விட்டோமே என்ற வருத்தத்தை நிச்சயமாக விலக்கி நல்ல வாய்ப்புகளை மீண்டும் உருவாக்கி கொடுப்பார். சரியாக பயன்படுத்தி கொண்டால் அலட்சியம் இல்லாமல் மிக சிறப்பான வளர்ச்சியை நிச்சயம் மீனராசிக்காரர்கள் இந்த 2025 பெற முடியும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அகன்று தாமாகவே பல நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பமும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை. சரியாக பயன்படுத்தி கொண்டால் ஜென்மசனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட நிறைவான வளர்ச்சியை நிச்சயமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.